السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் அவனுடைய மன்னிப்பும் அவனுடைய பொருத்தமும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் இந்த முழு இஸ்லாமிய சமூகத்திற்கும் அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா நிரப்பமாக தந்தருள்வானா. நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் நம்முடைய வாழ்வாக மாற்றினால் நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து விட்டு நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சியை யாரும் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஈருலகத்தினுடைய மகிழ்ச்சியும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய வாழ்வியல் ஒழுக்கங்களும் அவர்கள் கற்றுத்தந்த நற்குணங்களும் தான். எனவே முஸ்லிம்களாகிய நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அளப்பரிய அன்பும் பாசமும் நேசமும் வைத்திருப்பது நம்முடைய ஈமானின் முழுமை.
அவற்றில் குறைவு ஏற்படும் போது நம்முடைய வாழ்விலும் நம்முடைய மகிழ்ச்சியிலும் குறைவுகள் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பிரியமாக இருந்திருக்கின்றார்கள், சஹாபாக்களின் மீது எந்த அளவு பிரியமாக இருந்திருக்கின்றார்கள், சஹாபாக்களோடு எப்படி அன்போடு பண்போடு பரிவோடு பாசத்தோடு நடந்து தங்களுடைய வாழ்வை நமக்கு முன்மாதிரியாக சமர்ப்பித்திருக்கின்றார்கள். வரலாற்றிலே நிறைய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு யாரும் கவலை தோய்ந்த முகத்தோட இருந்தா பிடிக்காது. யாருடைய முகத்திலாவது கவலையினுடைய ரேகைகள் தெரிந்தால் இவங்க கொஞ்சம் சேடா ஃபீல் பண்றாங்க, இவங்க கொஞ்சம் மன அழுத்தத்துல இருக்காங்க, அல்லது கொஞ்சம் சந்தோஷம் இல்லாம இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சா அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் எல்லா உதவிகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்வாங்க. இது முஸ்லீம்களுக்கு இருக்க வேண்டிய பண்பு. இந்த பண்பு, இந்த நற்குணம், இந்த ஒழுக்கவியல் குறைந்து போனதுதான் நமக்கு மத்தியில பல்வேறு பிரச்சனைகளுக்கும் பிரிவுகளுக்கும் காரணம். நமக்கு யாராச்சும் நல்லா இருந்துட்டா ஒரு மாதிரி வந்துருது, நம்மளை விட மேல போயிட்டா ஒரு மாதிரி வந்துருது, நம்மளை விட இன்னும் சிறப்பாக இருந்துட்டா இவன் எப்படி மேல போனான், இவன் எப்படி வீட்டை கட்டினான், இவனுக்கு எப்படி அவ்வளவு பெரிய கம்பெனில வேலை கிடைச்சிச்சு, இவன் கடையில மட்டும் எப்படி நல்லா பிசினஸ் நடக்குது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களுக்கு ஏதாச்சும் குறைவுகள் மன கஷ்டங்கள் ஏற்பட்டா அதை சரி செய்வாங்க. உயர்ந்த நிலையில் இருந்தால் அதை பார்த்து ரசிப்பார்கள். அவர்களுக்காக வேண்டி மேலும் மேலும் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். வரலாற்றிலே ஒரு செய்தி, ஹஜ்ரத் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, கிட்டத்தட்ட இவங்களுக்கு 9 சகோதரிகள். அத்தா போர்ல ஷஹீத் ஆயிட்டாங்க. அந்த 9 சகோதரிகளுடைய கடமைகளும் இவர்களுக்கு பொறுப்பாக வந்து விழுகின்றது. உஹதுடைய போர்க்களத்தில் ஷஹீதாகி போன தன்னுடைய தந்தை நிறைய கடன், வயதுக்கு வந்த திருமண நிலையில் இருக்கக்கூடிய 9 சகோதரிகள், ஏழ்மையான சூழ்நிலை, இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளோட ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எங்க அல்லாஹ்வினுடைய பாதையில போய் போர் புரிவதற்கான அழைப்பு கொடுக்கப்பட்டால் முதல் ஆளாக போய் நிற்பாங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நமக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு. யார் யாரெல்லாம் இங்க இருக்கமோ எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கு, எல்லோருக்கும் கவலைகள் இருக்கு, எல்லோருக்கும் சோதனைகள் இருக்கு. ஆனா அதனுடைய வழிகள் தான் வேற வேற மாதிரி இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை, இவர் ரொம்ப எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் கவலையாவே இருக்காரு, இவருக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனா என்ன ஒண்ணுன்னா, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எனக்கு உதவி செய்யுங்கன்னு யாருக்கிட்டையும் கேட்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. ஏன்னா ஒரு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவங்களுக்கு அந்த தன்மானம் தடுக்கும். இன்னைக்கு கூட பார்த்தேன்னு சொன்னா, நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நம்முடைய வருமானத்தில் ஒரு பகுதி ஏழைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும். அந்த ஏழைகளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்னு சொன்னா அவர்கள் தேவை உடையவர்களாக இருக்க வேண்டும், கேட்பதற்கு தயங்க வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா சதக்கா செய்யறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா வெளியில நிக்கிறவங்களுக்கு 50 100 இப்படியே போட்டு முடிச்சிடும். ஆனால் சிலர் மாடி வீடுகளில் இருப்பார்கள், வெளியில பார்த்தா தெரியாது, வெளியில பார்த்தா தெரியாது. ஆனால் அவர்களுடைய வீடுகளில் உணவிற்கான வழி இல்லாமல் இருக்கும். அவர்களை தேடி கண்டுபிடித்து உதவி செய்கின்றோம் அல்லவா? இது இந்த காலத்தில் மிகவும் தேவையானது. ஒரு பக்கம் ஏழ்மையான நிலையில் இருப்பவர்களை தேடி செல்ல வேண்டும், இன்னொரு பக்கம் அவங்க சிரமமாக இருக்காங்கன்னு சொல்லி தெரியுது, ஆனா கேட்கலன்னு சொன்னா நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம், வரட்டும், அவ்வளவு என்ன அவனுக்கு, வந்து கேட்கட்டும், அதுக்கப்புறம் கொடுப்போம். இல்லைன்னு உட்கார்ந்து இருந்தா அவ்வளோ என்ன, அவ்வளோ பெரிய ஆளா? அப்படி அல்ல. எல்லோருடைய உள்ளத்திலேயும் தன்மானம் உண்டு, செல்ஃப் பிரஸ்டீஜ் இருக்கு. அது தடுக்கும் போது சில நேரங்களில் உணவில்லாமல் கூட அவர்கள் வாழ்வார்கள், நாட்களை கழிப்பார்கள். ஆனால் யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க.
ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய நிலையும் அதேதான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஃபர்ல போய்கிட்டு வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் நிம்மதியாக கொஞ்சம் ஃப்ரீயா பேசுற மாதிரி ஒரு டைமிங் ஒன்று கிடைச்சிச்சு. ஜாத்துர் ரிகா ஹிஜ்ரி 4ல பனு கத்ஃபான் என்ற ஒரு கோத்திரத்தை எதிர்த்து போரிட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் போனாங்க, சஹாபாக்கள் போனாங்க. பெருசா ஒன்றும் போர் இல்லை, வெற்றி கிடைச்சிச்சு, வந்துட்டாங்க. வரும்போது கூட ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வராங்க. கேட்குறாங்க, ஏன்பா எல்லாமே போயிட்டாங்களே, ஏன் நீங்க ஏன் லாஸ்ட்ல வர்றீங்க, ஏன் இவ்வளோ லேட்டு? ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், என் ஒட்டகம் கிழட்டு ஒட்டகம், என்கிட்ட விலை உயர்ந்த, அதான் TVS 50 மாதிரி வச்சுக்கோங்க, பழைய வண்டி நம்ம வண்டி, அதனால கொஞ்சம் ஸ்லோவா போனாதான் போவோம், இல்லைன்னா படுத்துடும். மற்ற வண்டிலாம் புது வண்டி, சரு சருன்னு போயிட்டாங்கன்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களாம், என்னுடைய ஒட்டகம் கிழட்டு ஒட்டகம் யா ரசூலல்லாஹ், அதனால அது கொஞ்சம் மெதுவாக தான் வரும், அதோட சேர்ந்து வரும்போது லேட் ஆகுது, நான் என்ன செய்யறது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஒட்டகம் லேட் ஆகுதுன்னு சொல்லி கேட்டுட்டு, சரி நீ பின்னாடி வாப்பா, நான் முன்னாடி போறேன்னு சொல்லி போல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தரக்கூடிய பண்புகள் நம்ம வாழ்க்கையில வந்துச்சுன்னா சகோதரத்துவத்தினுடைய உச்சத்திற்கு இந்த இஸ்லாமிய சமூகம் போயிடும். நம்மளா இருந்தா ரெண்டு பேருக்கு போனை போட்டு பழைய வண்டியில வந்துகிட்டு இருக்காங்க, எவ்வளவு லேட்டா வரான் பாரு, இன்னும் கொஞ்சம் பேரை டேமேஜ் பண்ணிட்டு போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியாப்பான்னு சொல்லி இறங்கி அந்த ஒட்டகத்துக்கு மேல, அந்த கிழட்டு ஒட்டகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த ஒட்டகத்துக்கு மேல ஏறி பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தடவி கொடுக்குறாங்க. நபியினுடைய அந்த முபாரக்கான உடலை அந்த ஒட்டகம் தாங்கியதற்கு பின்னால் அதனை ஸ்லோவாக போகும், பழைய மாதிரியா இருக்கும். இப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறங்கிட்டு, இந்தாப்பா உன்னுடைய ஒட்டகத்துக்கு மேல நீ வா. இப்போ ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஏறி உட்கார்ந்தன்னா ஒட்டகம் வந்து அப்படியே பயங்கர ஃப்ரெஷ்ஷா இருக்கு, பயங்கர பவரா போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் அது. ஒருத்தர் முதல்ல கவலையில இருந்து அவரை முதல்ல சந்தோஷப்படுத்துங்க, அதுக்கப்புறம் அவருக்கு உதவி செய்யறது இல்லை. அவர் அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில எடுக்கணும், அவர் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில எடுக்கணும். நம்ம என்ன செய்யணும்னு நினைச்சா இவருக்கு நம்மளால உதவி செய்ய முடியாத நொந்து போறோம். சில நேரங்களில் உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க சரியாயிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது அவங்களுக்கு 1 கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த ஃப்ரெஷ்னஸ் கிடைக்காது. பிரச்சனை எல்லாத்துக்கும் தாங்க இருக்கு. என்னங்க நீங்க சரியாயிடும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யாம வேற யாருக்கு உதவி செய்ய போறான் அப்படின்னு நாம சொல்ற சில வார்த்தைகள் அவங்கள அந்த அதாவது பூமியினுடைய அடியில இருந்தாங்கன்னு சொன்னா அப்படியே மேல வானத்துல பறக்க வைக்கும். நம்ம இன்னைக்கு அதை செய்யறது இல்லை. இது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி தெரிஞ்சாலும் இவன்கிட்ட போனா நம்மள்ட்ட ஏதாச்சும் கேட்பான்னு சொல்லி ஓடி போயிரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல என்ன செஞ்சாங்க, அவருக்கு செல்ஃப் கான்பிடன்ஸை கொடுத்தாங்க. நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் இது, செல்ஃப் கான்பிடன்ஸ். பத்தியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னுடைய ஒட்டகம் ஸ்லோவா போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ ஃபாஸ்டா போகுது இல்லை, இதே மாதிரிதான் உன்னுடைய லைஃபும் உன்னுடைய கவலையும் கொஞ்சம் இதா இருக்கும், அப்புறம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்குறாங்க. இப்ப திருப்பி கேட்டாங்களா, என்னப்பா கல்யாணம் முடிச்சிட்டியா, என்னப்பா கல்யாணம் முடிச்சிட்டியா? அவர் சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிச்சிட்டேன். நபி அவங்க கேட்டாங்களா, யாரை கல்யாணம் முடிச்சிருக்க? அப்ப அவர் சொன்னாராம், நான் வந்து விதவை பெண்ணை வந்து நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன் யா ரசூலுல்லாஹ். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன்பா திருமணமாகாத ஒரு கன்னி பெண்ணை நிக்காக முடிச்சிருக்கலாமே, உன்னோடு அவள் விளையாடுவாள், அவளோடு நீ விளையாடுவாய். அவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க. அவர் சொன்னாரா, யா ரசூலல்லாஹ், எனக்கு 9 சகோதரிகள், எல்லாமே திருமண வயதை எத்திய நிலையில இருக்காங்க. ஒரு கன்னி பெண்ணை நான் முடிச்சிட்டு வந்தேன்னு சொன்னா அவங்களுக்கு சில நேரங்கள்ல அவங்களுடைய உள்ளம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த உளவியல் அது, அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். கொஞ்சம் வயது முதிர்ந்த பெண், திருமணம் முடித்து பக்குவப்பட்ட பெண்ணாக இருந்தால் என்னுடைய சகோதரிகளுக்கு ஒரு தாயாகவும் எனக்கு மனைவியாகவும் இருப்பாள். அதனாலதான் யா ரசூலல்லாஹ் நான் விதவையை முடிச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொல்றாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருப்பி சொல்றாங்க, நீ ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போவாத, நல்லா விளங்கிக்கணும். நீங்க வந்து பயணத்துல இருந்து போறீங்க, நேரடியா வீட்டுக்கு போகாதீங்க.
ஊருக்குள்ள போயிட்டு நீங்க ஊருக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிற அந்த தகவலை உங்களுடைய மனைவிக்கு சொல்லி அனுப்புங்க. உங்களுடைய மனைவி தலையணை எல்லாம் கொஞ்சம் புதுசு பண்ணி ரெடி பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய என்ன நடக்குதுன்னா, சர்ப்ரைஸ் வெளிநாட்டுல வந்து இறங்கிடுறாங்க. நைட்டு 3 மணிக்கு, காலையில 3 மணிக்கு காலிங் பெல் அடிக்குது, திருட்டு பயிலா யாரும் தெரியலையே, எல்லாம் கட்டையோட நின்றோம்னா சர்ப்ரைஸ்னு வந்து அண்ணா என்ன செய்யறாரு, வெளிநாட்டுல இருந்து இறங்குறாரு. அடி வாங்காத குறை தான். எல்லாம் எப்படி இருப்பாங்க, தூக்க கலக்கத்துல, இரவு உடைகளில் பாதி பேர் இருக்கலாம், பாதி பேர் வெளியில சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கலாம். ஒரு அசாதாரணமான ஒரு நிலை உருவாகும். அதெல்லாம் இன்னைக்கு ட்ரெண்டிங்கா வீடியோ பிடிச்சி முஸ்லீம் மக்கள் தான் சர்ப்ரைஸ் பாத்தீங்களா, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு, வீட்டுல உள்ளவங்க அப்படியே கிச்சனுக்கு போகுது கேமரா, அப்படியே பெட்ரூமுக்கு போகுது. இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட இனி நிலைகளை விட்டும் நம்மை பாதுகாக்கணும். அவருக்கு விளங்கல. அவர் சொன்னாரா, யா ரசூலல்லாஹ், நான் இருக்கிற என்னுடைய குடும்ப கஷ்டத்துல வீட்டுல தலைவாணி இல்லைங்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஒன்னும் புரியாம இருக்கியப்பா, சொல்லி அனுப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? முன்னாடியே நம்ம சொல்லி அனுப்புனா நம்முடைய வருகையை எதிர்பார்த்து மனைவி காத்திருப்பாள். தன்னை குளித்து அலங்கரித்து புத்தாடைகள் போட்டு நறுமணங்களை பூசி உங்களை வரவேற்று உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக வேண்டி அவங்க என்ன செய்வாங்க, ரெடி ஆகும். இங்க இன்னொரு உளவியலையே நம்ம பார்க்கணும். திருமணம் முடித்தவர்கள் தன்னுடைய மனைவியை அணுகக்கூடிய நேரத்துல அவர்களுடைய விருப்பத்தையும் சேர்த்து பெற வேண்டும். அவர்களுடைய விருப்பத்தையும் சேர்த்து பெற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையே சொல்றாங்க. உறவுக்காக நாம் தயாராகும் போது மனைவியையும் தயார்படுத்தணும், அவளும் மனதளவில் தயாராக வேண்டும். அவளும் மனதளவில் தயாராக வேண்டும். அப்படி தயாரானால் அந்த உறவில் மகிழ்ச்சி கிடைக்கும், அந்த உறவில் பாசம் பெருகும். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சரி உங்களுடைய ஒட்டகம் ரொம்ப ஓல்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, உங்களுடைய ஒட்டகத்தை எனக்கு கொடுத்துருங்களேன் விலைக்கு. அவர் சரி சார், இந்த ஒட்டகத்தை யார சொல்ல, யார் வாங்குவா? நான் வாங்குறேன்பா, இதெல்லாம் உங்களுக்கு விற்க முடியுமா? உங்களுக்கு நான் அன்பளிப்பாக கொடுத்துறேன் யார சொல்லலாம், உங்களுக்கு போய் நான் விற்கிறது, அதுவும் இதை வாங்கிதான் ஆகணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விலை பேசுறாங்க, ஒரு திர்ஹம். அவரு என்ன யா ரசூலல்லாஹ், சும்மா கூட எடுத்துக்கங்க, ஒரு திர்ஹம் தானே இந்த ஒட்டகம், 2 3 இப்படியே போய் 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 200 திர்ஹத்துக்கு வந்து நிக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சரி நான் வந்து மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்ன செய்யறேன், இந்த விலை பேசி முடிச்ச உடனேயே அது வரைக்கும் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஒட்டகத்தின் மீது இருந்தவர்கள் வியாபாரம் முடிச்ச உடனே உடனடியாக கீழே இறங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த பாடம் அது. ஒரு பொருளை விலை பேசி நாம விட்டு விட்டால் அதற்கு பிறகு அந்த பொருளை பயன்படுத்துவதாக இருந்தால் யார் வாங்கினாங்களோ அவங்களுடைய அனுமதி வேணும். விலை பேசிட்டோம், டீலிங் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் அது அவருடைய பொருள், அதை நாம பயன்படுத்துவது உகந்ததல்ல என்ற பாடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்திருந்தார்கள். உடனடியாக என்ன செய்யறார் அவர்? ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்குறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, நீயே ஓட்டிக்கிட்டு வாப்பா, மதீனாவுல வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சு விட்டுட்டான். இப்பதான் அவருடைய ஒட்டகம் ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறி உட்கார்ந்த உடனே அவர் சும்மா ஜம்முன்னு மஸ்ஜித் நபவிக்கு வந்தாரு. வந்து அந்த ஒட்டகத்தை தூண்ல கட்டிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, திருப்பி வர்றாங்க. வந்து பார்த்தா ஒட்டகம் யாருப்பா இங்க கட்டினது? ஜாபிர் தான் கட்டினாரு ரலியல்லாஹு அன்ஹு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவர் கொடுத்தாருடா 700 திர்ஹம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்தை வாங்கினாங்க, அதுக்கான 700 திர்ஹம் கொடுக்கணும். அந்த 700 திர்ஹத்தையும் ஒட்டகத்தையும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவர் சொன்னாராம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதை போய் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட போய் கொடுத்துருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு. அவருக்கு ஆச்சரியம். அந்த 700 திர்ஹம், அந்த 700 திர்ஹத்தையும் அந்த ஒட்டகத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொடுத்து அனுப்பினார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான அந்த உடலை தாங்கிய அந்த ஒட்டகம், அவர்களுடைய துஆவை பெற்ற அந்த திருகங்கள் என்னுடைய கைக்கு வந்ததுக்கு பின்னாடி எனக்கு ஏழ்மையே இல்லை, என்னுடைய வாழ்க்கையே சந்தோஷமா மாறிடுச்சு அப்படின்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பாடம் சகோதரத்துவம். மகிழ்ச்சியினுடைய எல்லா கதவுகளும் என்னுடைய உம்மத்தினருக்காக திறந்திருக்க வேண்டும் என்று ஆசித்தவர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அதே போல சஹாபாக்கள் மேல அவ்வளோ அன்பு, அவ்வளோ பாசம். எல்லா நேரங்கள்லையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஆசை என்ன தெரியுமா? என்னுடைய சஹாபாக்கள், என்னுடைய உம்மத் அல்லாஹோட இணைஞ்சிடணும், அல்லாஹுடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், மலக்குகளோட இணைஞ்சிடணும், மலக்குகளுடைய நட்பை பெற வேண்டும் என்று ஆசித்தார்கள். தல்ஹா இப்னு உபர்ரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறதுக்கு மஸ்ஜித் நபவிக்கு வர்றாரு. தொழுகெல்லாம் முடிஞ்சிச்சு, முஹாஜிர்கள் அன்சாரிகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களுக்கான நசீஹத்துகள், பயான்கள், அறிவுரைகள்லாம் முடிஞ்சு போச்சு. ஓரத்தில் அமர்ந்திருந்த தல்ஹா இப்னு உபர்ரா சின்ன பையன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வர்றாரு. யா ரசூலல்லாஹ், நான் யாருன்னு சொல்லி தெரியுதா? உங்களுடைய கரத்தை கொடுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கரத்தை பெற்று, யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கேன், நீங்க கட்டளையிடுங்கள், நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், மாற்றம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார். அப்படியா, என்ன சொன்னாலும் கேட்பியாப்பா? கேட்கிறேன் யா ரசூலல்லாஹ். உன்னுடைய பெற்றோர்களை விட்டுட்டு நீ வந்துரு, என்கிட்டயே தான் இருக்கணும், உன்னுடைய பெற்றோர்களை விட்டுட்டு வந்துரு. ஏன்னு சொன்னா அவர் பெற்றோர்களுக்கு அதிகமாக பணிவிடை செய்யக்கூடியவர், பெற்றவங்க மேல ரொம்ப பாசமா இருக்கிறவர். யார் சொல்ல முடியாது யார சொல்லலாம். திருப்பி ரெண்டாவது கேட்கிறாங்க, முடியாது. மூன்றாவது முறை கேட்ட போது, சரி யார சொல்லலாம், உங்களுக்கு வேண்டி அவங்களே விட்டுட்டு நான் வந்துடுறேன். நபி அவங்க சொன்னாங்கன்னா, விட்டுட்டுலாம் வர வேணாம், உன்னுடைய உறுதியை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி கேட்டேன். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடயே இருக்கார். குர்ஆனை கற்றுக்கொண்டார், போரை கற்றுக்கொண்டார், போர்களில் கலந்து கொண்டார். ஒரு போர்ல காயம் ஏற்பட்டுச்சு. அந்த வெட்டு காயத்துல உடனடியாக அவர் வீட்டுல படுத்த படுக்கையாயிட்டார். திடீர்னு பார்த்தா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள காணோம். என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவங்க கிட்ட சஹாபாக்கள் சொன்னாங்க, அவர் பள்ளிக்கு வரக்கூடிய நிலையில் இல்லை, அவர் அடிக்கடி மயக்கம் அடைந்து விடுகின்றார். நபி அவங்களே வீட்டுக்கு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போனாங்க. போனா மயக்க நிலையில இருக்கார். நபி அவங்க சொன்னாங்களா, ஒருவேளை இன்று இரவு என்னுடைய தோழர் தல்ஹா இறந்துட்டாருன்னு சொன்னா அது எந்த நேரமாக இருந்தாலும் எனக்கு செய்தி தெரிவியுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நைட்டு 1 மணி, 2 மணி, 3 மணி அப்படின்லாம் பார்க்க வேணாம், அவர் இறந்தால் எனக்கு செய்தி தெரிவிங்க.
நபி அவங்க போயிட்டாங்க. கண் விழிக்கிறார். சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தாங்க, நீங்க மயக்கத்துல இருந்தீங்க, இன்று இரவிற்குள் நீங்கள் மரணம் அடைந்தால் எந்த நேரமா இருந்தாலும் எனக்கு தகவல் சொல்லுங்கன்னு சொல்லி நபி அவங்க சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னோன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, இன்னைக்கு இரவை நாம் சந்திக்க மாட்டோம். இது சஹாபாக்கள். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் வசிய செய்கிறேன், நான் இன்று இரவு நான் மரணமடைந்து விட்டால் நபிக்கு யாரும் தகவல் கொடுக்க கூடாது, என்னை தஃபன் செஞ்சிடணும். காரணம் என்னன்னா, என்னுடைய தகவல் செய்தி கேட்டு அண்ணலார் ஓடோடி வருவார்கள். சில நேரங்களில் இரவாக இருப்பதால் அவர்கள் எதிரிகளுடைய சதிவலைகளில் சிக்கிக் கொள்ளலாம். சஹாபாக்கள் அந்த மரணத்தினுடைய நேரத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்த அளவில்லாத அன்பு. நபி அவங்க வந்து அவங்களுடைய தஃபன்ல நிக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆனால் அதை விட எனக்கு முக்கியம் என்னுடைய நபியினுடைய ஆரோக்கியம் என்பதை சஹாபாக்கள் விளங்கியிருந்தார். இறந்து விட்டார். சஹாபாக்கள் அவரை அடக்கம் செய்து விட்டார்கள். நபி அவங்களுக்கு ஏன்னா வசியத்துல காலையில ஃபஜ்ர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டுச்சு, உங்களுடைய தோழர், நம்முடைய தோழர் தல்ஹா இறந்துட்டாரு. ஏன்பா எனக்கு சொல்லலன்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு. நான் அதை சொல்லிட்டு தானே வந்தேன். இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தகவல் தெரிவிக்க வேணாம், உங்களுக்கு தகவல் தெரிவிக்க வேணாம், என்னை அடக்கம் செஞ்சிருங்கன்னு சொல்லி அவர் வசிய செஞ்சிட்டாரு, எங்களால எதுவும் செய்ய முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு இரவில் அடக்கம் செய்யப்பட்ட தல்ஹா இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மண்ணறைக்கு போய் சுப்ஹானல்லாஹ் துவா செய்றாங்க. என்ன துவா தெரியுமா? அல்லாஹுவே, நீ அவரை மகிழ்ச்சியோடு சிரித்த நிலையில் சந்திக்க வேண்டும். அல்க தல்ஹா வ அன்த தத்ஹக் இலை வஹுவ யத்ஹகு இலைக், அவரும் உன்னை மகிழ்ச்சியோடு சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. எவ்வளவு பெரிய துவா! அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த சஹாபிக்கு கேட்ட அந்த துவாவை நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நிறைவாக வழங்குவானா. நாம் இறந்தால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்த நிலையில் நம்மை சந்திக்க வேண்டும். நாமும் சிரித்த நிலையில் மகிழ்ச்சியோடு படைத்தரப்பை சந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் இப்படித்தான் இருந்தது. என்னுடைய உம்மத்துல யாரும் கஷ்டப்பட்டது, யாரும் சிரமப்பட்டக்கூடாது, யாரும் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நம்முடைய மகிழ்ச்சியினுடைய வழிகாட்டியும் வாசலும்.
பெருமானாரை தவறவிட்டவர்கள், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை தவறவிட்டவர்கள் கை சேதத்திற்குரியவர்கள். நபி அவர்களின் மீது நாம் இன்னும் அளவு கடந்த அன்பு வைக்க வேண்டும். அவர்களுடைய சுன்னத்துகளை முதல்ல விரும்பணும், அதை கண்ணியப்படுத்தணும், நம்முடைய வாழ்வில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹுடைய கட்டளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறையும் இல்லாமல் உலகில் எவ்வளவு கோடிகளை வைத்திருந்தாலும் நிம்மதியை பெற முடியாது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்போம், அவர்களுடைய வாழ்வை படிப்போம், அவர்களுடைய நற்குணங்களை நம்முடைய நல்ல குணங்களாக மாற்றுவோம். சகோதரத்துவத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு, மற்றவர்களோடு விட்டு கொடுத்து, மன்னித்து, பிறருடைய தவறுகளை மறைத்து அல்லாஹ்விற்கு பிடித்தமானவர்களாக, அல்லாஹ்வினுடைய மன்னிப்பையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெறுபவர்களாக நாம் வாழ்வோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் பெறுவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. நம் அனைவருடைய வாழ்விலே நாம் செய்த எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. நம்முடைய வாழ்வில் எல்லா விதமான ஹைர பரக்காத்துகளை அல்லாஹ் நிறைவாக தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் எல்லா விதமான நலவுகளையும் தருவானாக. எல்லா விதமான முசீபத்துகள், ஆபத்துகள், விபத்துகளில் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. எல்லோருடைய உள்ளங்களிலேயும் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. எல்லோருடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் அல்லாஹ் ஆரோக்கியத்தை தருவானாக. இங்கும் மண்ணறையிலேயும் மரணத்திற்கு மண்ணறைக்கு பின்பு கியாமத் நாளிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளிக்கக்கூடிய, அவர்களுடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நேசர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.